பிரைஸ் லார்ட். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாரையுமே இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். ஊழியம் பண்ணுறவங்க இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவோம்னா ஜெப ஊழியம் பண்ணுவோம் இல்லையா? மற்றவங்களுக்காக ஜெபிப்பாங்க, பாரத்தோடு மற்ற ஜனங்களுக்காக தேசத்திற்காக என்ன பண்ணுவோம், ஜெபிப்போம். அப்படி ஜெபிக்கிறவங்களுடைய வாழ்க்கையில் சில சோதனைகள் சில போராட்டங்கள் வருகிறது. இடப்பட்ட நாட்களில் ஒரு சிஸ்டர் கிட்ட பேசும்போது அவங்க என்கிட்ட கேட்டாங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு. இப்போ நான் சொன்னேன், ஊழியம் பண்ணுறேன் சிஸ்டர் அப்படின்னு சொன்னேன். அது மாத்திரம் இல்லை, என்னென்ன ஊழியம் பண்ணுறேன் அப்படிங்கிறத அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க சொன்னாங்க, எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு சிஸ்டர் இருந்தாங்க, அவங்க இதே மாதிரி ஜெப ஊழியம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சுகம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்காக, வியாதியோடு இருக்கிறவங்களுக்காக, பலவீனத்தில் இருக்கிறவங்களுக்காக அவங்க என்ன பண்ணுவாங்க, போய் தேடி தேடி ஜெபம் பண்ணுவாங்க. ஆனால் அவங்களோட ஏஜ் வந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ்லேருந்து ஒரு ஃபார்ட்டிக்குள்ளாடி இருக்கும். இப்போது அவங்க ரொம்ப பலவீனத்தில், அதாவது அவங்களுடைய கழுத்து என்ன பண்ணும்னா எப்போவுமே ஆடிட்டே இருக்குமா, அந்த மாதிரி ஏதோ ஒரு வியாதியினால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு யார் ஜெபம் பண்ணியும் சரியாகலை, எந்த மருந்து எடுத்தும் சுகமாகலை, இப்போ இப்படியெல்லாம் போகாதீங்க, ஜெபம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களை அவங்க என்கிட்ட சொன்னாங்க. ஆனால் அவங்க சொல்கிறத நம்ம நூறு சதவீதம் அதை ஏற்றுக்கொள்ளாமல் என்ன செய்யணும்னா தள்ளி விட முடியாது. ஏன்னா இதே மாதிரி நிறைய சம்பவங்களை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், ஏன் நீங்களுமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்க ஊழியத்துடைய ஆரம்ப நாட்கள் ரொம்ப நல்லா போயிருக்கும். சிலவங்க பிசாசை துரத்துற ஊழியத்தை பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய முடிவில் சில பிரச்சனைகளை அவங்க அனுபவிக்க வேண்டியிருக்கும். அவங்க வெளியில உள்ளவங்களுக்கு நிறைய விஷயங்கள்ல விடுதலையும் சமாதானமும், அவங்க குடும்பத்தில் இவங்க போய் ஜெபம் பண்றதால நிறைய ஒரு அற்புதம் நடக்கும். ஆனால் அதனுடைய தாக்கங்களும் அதனுடைய விளைவுகளும் என்ன பண்ணுதுன்னா இவங்க குடும்பத்தில் தாக்கிட்டு இருக்குது. அப்போ இது இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய ஊழியக்காரர்களுடைய குடும்பங்கள்ல நடக்குது. சிம் சின்னதாக ஊழியம் பண்ணுவாங்க இல்லையா, வேலையை பார்த்துட்டு ஊழியம் பண்ணுறாங்க, இல்லை சாதாரண ஒரு ஜெப ஊழியம் பண்ணுறாங்க, நாலு பேரை சந்திச்சு ஹாஸ்பிட்டல் ஊழியம் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஊழியம் பண்ணுறவர்களுடைய சூழ்நிலைகளில் இந்த மாதிரி தாக்கங்கள் இருக்குது. இதை அந்த சிஸ்டர் சொன்ன மாதிரி அநேகமான பேர் சொல்கிறத நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். நான் சில பேரை பார்த்துருக்கவும் செய்கிறேன். அப்போ இப்படிப்பட்ட தாக்கங்கள் நம்முடைய வாழ்க்கையில வராமல் இருக்கணும். அதுக்காக நம்ம மற்றவங்களுக்காக ஜெபிக்க கூடாதா அப்படின்னு கேட்டால் இல்லை, கண்டிப்பாக நம்ம ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணணும். அடுத்தவர்களுடைய பலவீனத்தில், அவர்களுடைய வீட்டு சூழ்நிலைகளில், அவர்களுடைய தேவைகளில் நாம் எல்லாரும் ஜெபிக்கணும். ஏன்னா நம்ம சகோதர சகோதரிகளாக தேவனுக்குள்ளாக கிறிஸ்துவுக்குள்ளாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஸோ அவர்களுக்காக நாம் என்ன செய்யணும், ஜெபிக்கணும். அந்த ஜெபிக்கும் போது அவ அந்த பாதிப்புகள், அதாவது பிசாசின் தந்திரங்களினால வருகிற பாதிப்புகள் நமக்கு வராமல் இருக்கிறதுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்ம சில காரியங்களில் ஸ்திரப்பட்டோம் அப்படின்னா அதனால் வருகிற தாக்கங்கள் நமக்கு வராமல் இருக்கும்.
முதல்ல நாம் மற்றவர்களுக்காக ஜெபிக்கிறதுக்கு முன்னாடி நம்மை சுத்திகரித்து ஜெபம் பண்ணணும். நம்மை, நம்முடைய பிள்ளைகளை, நம்முடைய குடும்பத்தை, தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்தின் மேலே இயேசுவின் ரத்தத்தை தெளித்து ஜெபம் பண்ணணும். எப்படின்னா, இப்போ ஏசப்பா நான் மற்றவங்களுக்காக ஜெபிக்க போகிறேன் ஆண்டவரே, ஒரு விஷயம் என் குடும்பத்தை நான் உங்களுக்கு உங்ககிட்ட ஒப்பு கொடுக்குறேன், என் குடும்பத்தை நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்க, உங்களுடைய ரத்தத்தினால மறைத்து பாதுகாத்து கொள்ளுங்க, எந்த தேவையில்லாத கிரியைகளும் என்னையோ என் பிள்ளைகளையோ என் குடும்பத்தையோ எனக்குண்டான ஆசீர்வாதங்களையோ தொடக்கூடாது அப்படின்னு சொல்லி நாம் ஜெபம் பண்ணும்போது தேவ பாதுகாப்பு அதில் இருக்கும். இல்லை நீங்கள் வெளியில் ஜெபிக்க போறீங்க அப்படின்னா வேற வீடுகளுக்கோ இல்லை ஹாஸ்பிட்டலுக்கோ சுகமில்லாதவர்களை பார்த்து ஜெபிக்க போறீங்க, இல்லை போராட்டத்தில் இருக்கிறவங்களை பார்த்து ஜெபிக்க போறீங்க அப்படின்னா நீங்கள் அங்கே போயிட்டு உங்கள் வீட்டுக்குள்ளாக வர்றதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டு வாசல்ல நின்றுட்டு ஒரு விசை உங்கள் வீட்டை சுற்றி இயேசுவின் ரத்தத்தை தெளித்து ஜெபம் பண்ணுங்க. என் வீட்டில் எந்த பிசாசின் கிரியைகளோ எந்த போராட்டங்களோ நெருங்கக்கூடாது, என் வீட்டை இயேசுவின் ரத்தத்தில் மறைத்து ஜெபிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. பிள்ளைகள் மேலே இயேசுவின் ரத்தத்தை தெளித்து ஜெபம் பண்ணுங்க. அப்போ நமக்கு என்ன செய்யணும்னா ஒரு பாதுகாப்பு உண்டாகும். அப்போ என்ன செய்யாது, இந்த பிசாசின் தந்திரங்களோ கிரியைகளோ நம்முடைய குடும்பத்தை தொந்தரவு செய்யாது. அது மாத்திரம் இல்லை, அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா தேவன் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அதிகாரங்களை கொடுத்திருப்பாரு. அந்த அதிகாரங்களையும் வரங்களையும் தெரிந்து கொண்டு அதற்கேற்ற போல ஜெபிக்க ஆரம்பிக்கணும். இன்னொருத்தர் ஜெபிக்கிறத பார்த்து அவங்க பண்றாங்க, ஸோ நானும் பண்ணிடுவேன், அவங்க இந்த மாதிரி ஜெபிக்கிறாங்க, ஸோ நானும் பண்ணிடுவேன், அந்த மாதிரி ஒரு ஜெப வாழ்க்கை உங்களுக்கு இருக்கக்கூடாது. கர்த்தர் உங்களை எதற்காக ஜெபிக்க அனுமதிக்கிறாரோ, ஆண்டவர் எந்தெந்த காரியங்களை ஜெபிப்பதற்காக உங்களுக்கு தூண்டுறாரோ அந்த காரியங்களுக்காக நீங்க ஜெபிக்க ஆரம்பிக்கணும். இது ஏன் நமக்கு தெரியாம போகுதுன்னா, சுயத்துல ஜெபிக்கும் போது நமக்கு தெரியாது. நம்ம ஜெபிக்க போய் உட்கார்ந்த உடனேயே பரிசுத்த ஆவியானவரை நான் ஜெபிக்க ஆரம்பிக்க போறேன், நீங்க எனக்கு உதவி செய்யுங்க, என் ஜெபத்துல நான் எதற்காக ஜெபிக்க வேண்டும், எதற்காக நான் விண்ணப்பம் பண்ண பண்ண வேண்டும், எந்தெந்த கிரியைகளோடு நான் எதிர்த்து நிற்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நாம் கேட்க ஆரம்பிக்கும் போது நமக்கு என்ன ஆகும்னா ஒரு அறிவு, ஒரு ஞான பரிசுத்த ஆவியானவர் கொடுக்க ஆரம்பிப்பார். ஒரு தூண்டுதல், இதற்காக ஜெபம் பண்ணு, இதற்காக ஜெபம் பண்ணு, இந்த காரியத்தை செய் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவர் சொல்ற காரியத்திற்காக ஜெபிக்கும் போது நம்முடைய, அதாவது ஆண்டவர் நமக்கு அருளி இருக்கிற அதிகாரத்தின் படியிலே நம்ம என்ன செய்யணும்னா ஜெபிக்க ஆரம்பிப்போம். இப்போ சின்ன குழந்தையினால எதை பண்ண முடியுமோ அதை தான் செய்ய முடியும். இப்போ சின் பெரியவங்க செய்கிற வேலையை சின்ன குழந்தை பண்ண முடியாது. ஆவிக்குரிய வாழ்க்கையும் அப்படிதான். நம்ம இப்போ தான் ஆவிக்குரிய அனுபவத்திற்குள்ளாக வர்றோம், இப்போ தான் ஏசப்பாவை ஏற்றுக்கொண்டு உள்ளாடி வர்றோம்னா நாம் எல்லாரும் கிறிஸ்துவுக்குள்ளாய் குழந்தைகள், ஆவிக்குரிய வாழ்க்கையில குழந்தைகள். அப்போ குழந்தைகளாக இருக்கிறவர்கள் குழந்தைகளுக்கு ஏற்ற காரியங்களை செய்யும். ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர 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 தான் என்ன செய்ய முடியும்னா பெரிய காரியங்களை செய்ய முடியும். அப்போ எப்போ யுத்தம் பண்ணணும், எப்போ பிசாசுக்கு எதிர்த்து நிற்கணும், எப்போ பிசாசின் கிரியைகளுக்காக எதிர்த்து நின்று ஜெபிக்கணுமோ அந்த காரியங்களுக்காக அந்த டைம் பொறுத்து கர்த்தாவே நான் இந்த காரியத்திற்காக ஜெபிக்க போறேன், இயேசுவே பரிசுத்த ஆவியானவரே எனக்கு உதவி செய்யுங்க அப்படிங்கிற ஒரு நடத்துதலோடு ஜெபிக்க ஆரம்பிச்சிங்கன்னா இந்த மாதிரி எந்த ஒரு பாதிப்பும் உங்களுக்கு வராமல் இருக்குன்னு சில நேரத்தில் ஆண்டவர் பேசுவார், உங்களுக்கு தெரியும், இதை செய்யாத, இதை கேட்காத. இதையும் மீறி சில பேர் என்ன செய்வாங்கன்னா, இப்போ சில பேருக்கு இன்னொரு மெயின் பாயிண்ட் என்னன்னா, சில பேருக்கு ஆண்டவர் வந்து கர்த்தராகவே சில தண்டனைகளை கொடுத்துருப்பாரு. அவங்க தேவனுக்கு பிரியமில்லாத சில காரியங்களை செஞ்சதுனால சில காலம் கர்த்தர் சில பேரை சோதிப்பார். அந்த இடத்துல போய் நின்றுட்டு நாம் அந்த இடத்துல போய் நின்று ஓவரா இது பண்ற மாதிரி ஜெபம் பண்ணா தேவ கோபம் நம்ம மேல வரும். ஸோ அந்த விஷயத்துல ரொம்ப ஞானமா இருக்கணும். ஆண்டவரே, இந்த ஆத்துமாவுடைய ஜெபத்துக்காய், இந்த மனிதனுடைய விடுதலைக்காய் நான் ஜெபிக்க போறேன். இப்போ இது நான் ஜெபிக்கிறது உமக்கு சித்தமா, இவர்களுடைய குடும்பத்திற்காக நான் பொறுப்பெடுக்கிறது உமக்கு சித்தமாங்கிறத ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிந்து கொள்ளணும். இப்போ இதை நம்ம ஞானமா செய்யும் போது தேவையில்லாத பாதிப்புகள் நமக்கு வராது. நம்ம இப்போ ஜெபம் பண்ணும்போது சில நேரத்தில் ஆண்டவர் உணர்த்துவார், கேட்காத, இந்த காரியத்திற்காக போராடாத, விற்று அப்படின்னு சொல்லும்போது கேட்கவில்லை என்றாலும் கேட்காம பிடிவாதமா இதை செஞ்சே ஆகணும், நீ தந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த பாதிப்புகளை நீங்கள் என்ன செய்ய முடியும், அதை நீங்கள் பார்க்க முடியும். அதனால் வருகிற பாதிப்புகளையும் விளைவுகளையும் நீங்கள் என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும். இப்போ ரொம்ப ஞானமாக முதல்ல உங்கள் குடும்பத்தை கட்டி ஜெபம் பண்ணுங்க. அதாவது பாதுகாப்பிற்காக உங்கள் குடும்பத்திற்காக ஜெபம் பண்ணுங்க. அதாவது ஜெபிக்கிற காரியங்கள் தேவனுக்கு சித்தமா சித்தம் இல்லையா அப்படிங்கிறத கேட்டு ஜெபம் பண்ணுங்க. எப்படிப்பட்ட அதிகாரத்தை தேவன் நமக்குள்ள வைத்திருக்கிறார் அப்படிங்கிறத புரிந்து ஜெபம் பண்ணுங்க. இந்த வெளி தாக்கம் உங்களுக்குள்ளாக கிரியை செய்யாமல் இருக்கும். ஒரு விஷயம் என்னன்னா, நாம் வந்து இப்போ போர்க்களத்தில் இருக்கிற போர் வீரர்கள் பார்ப்போம். ஒரு ராஜா இருக்கிறாருன்னா அவர் அவருக்கான இடத்துல இருப்பார். அவரை சுற்றி நிற்கிற போர் வீரர்கள் யுத்தத்தில் நிற்கிறவங்க. அந்த யுத்தத்தில் நிற்கிறவர்களை தாண்டி தான் எதிரி ராஜாவை தொட முடியும். அப்போ இன்னைக்கு இன்னொருத்தருக்காக நம்ம செபிக்கும் போது அவரை ராஜாவை, அதாவது அவர்களை ஒரு சிங்காசனம் கொடுத்து உட்கார வச்சுட்டு அவர்களை சுற்றி நாம என்ன செய்யறோம்னா போர் வீரர்களாய் நின்று யுத்தம் பண்றோம். அப்ப இந்த பிசாசுடைய தாக்கம் யார் மேல, அதாவது அவர்களுக்காய் செபிக்கிற, அவர்களுக்காக பாதுகாப்பு ஜெபத்தை ஏறெடுக்கிற உங்க மேல ஒரு அதிகமா இருக்கும். அப்ப இப்ப நிற்கிற போர் வீரன் கொஞ்சம் கவனமா இருக்கணும். எந்த சைட்ல இருந்து அந்த தாக்குதல்கள் வந்தாலும் அதை எதிர்கொள்கிறதுக்கான ஒரு கவனம் இருக்கணும். அண்ட் பலன், அதற்கான ஒரு பலன் இருக்கணும். அப்பதான் அவரால் எதிர்த்து நிற்க முடியும். அதற்கேற்ற கவசங்களை அணிந்திருக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா அந்த எதிரிகள் தாக்குறது ஈஸியாக இந்த சுற்றி இருக்கிற போர் சேவர்கள் என்ன செய்யும்னா அட்டாக் பண்ணி. இதே மாதிரி தான் ஜெப லைஃப்பும். நீங்கள் யாருக்காக ஜெபிக்கிறீங்களோ அவர்களுக்காக நீங்கள் ஒரு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு உண்டான பாதுகாப்பின் மேலேயோ உங்கள் கவனத்தின் மேலேயோ உங்கள் விஷயத்தை உங்கள் ஞானத்தை திருப்புவீங்கன்னா, ஞானமான ஒரு ஜெபம் செய்வீங்கன்னா, பரிசுத்த ஆவியானவரோட உதவியோடு செய்வீங்கன்னா, இனி நீங்கள் மற்றவங்களுக்காக ஜெபிக்கும் போது அது உங்களை தாக்காது, எந்த பாதிப்பும் இருக்காது. இந்த வார்த்தையின்படியே செய்ய பிரயாசப்படுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.